தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு விதமான பவர் இருக்கு. Two powers are available for every child of God. One is man power, the other one is divine power. எலியா, எலிசா, தாவீது, பேதுரு, பவுலு இவர்கள் தங்களுடைய பக்தியை கணக்கிடவில்லை. இவர்கள் தங்களுடைய பரிசுத்தத்தை கன்சிடர் பண்ணவில்லை. தேவனுடைய வார்த்தையை கன்சிடர் பண்ணாங்கங்க. தேவன் கிருபையாக விசுவாசத்தினால் தங்களை தகுதிப்படுத்தி விட்டார். அது அவருடைய சுத்த கிருபையினால் வந்தது, என்னுடைய முயற்சியினால் அல்ல என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் புனிதரின் பலத்தை நம்புகிறவர்கள். அவர்கள் சுய பலத்தை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தேவனுடைய பலனே உங்களுக்கு போதுமானதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை என்ன செஞ்சிடும், இழுத்து கொண்டு வந்துடும். கர்த்தரை தெய்வமாக கொண்டு நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே காணப்படுகிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே வலம் வந்து கொண்டிருக்கிற தேவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். தேவன் உங்களை அப்படித்தான் பார்க்கிறார். நீங்களும் உங்களை அப்படி பார்க்க துவங்குங்கள். உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். நூற்றி எழுபதாவது அவருடைய அனந்த ஞானம் புய பலமா புனிதரின் பலமா? முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தர போகிறார். என்ன கேள்வி? புய பலமா புனிதரின் பலமா? பாருங்க, ரெண்டு பலன் இருக்குங்க. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு விதமான பவர் இருக்கு. Two powers are available for every child of God. One is man power, the other one is divine power. சரிங்களா? But very few have known about the divine power. The divine power is not a natural power. It is supernatural power. Those who had understood this supernatural power, they have successfully overcome. They have successfully overcome all the issues they have faced on the journey. அவருடைய வாழ்க்கை பயணத்திலே யார் எல்லா பிரச்சனைகளையும் ஜெயித்து வாழ்ந்தார்கள் என்றால், தேவன் தங்களுக்குள்ள தங்களுக்குள்ளே தேவனுடைய பலத்தை வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜ் உடையவர்கள் அத்தனை பிரச்சனைகளையும் ஜெயித்தார்கள். பாருங்கள், என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால விசுவாச வாழ்க்கையில முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் எனக்கு இந்த டாக்டிக்ஸ் தெரியாது, இந்த ட்ரூத்து தெரியாது. எந்த ட்ரூத்து தெரியாது? எனக்குள்ள புனிதரின் பலன் நிறைய இருக்கு. இயேசு சொன்னார் பாருங்க, நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். இதை குறித்து எனக்கு நாலேஜே இல்லை, அது எப்படி செய்ய முடியும்? நான் இன்னும் அவ்வளோ பெரிய ஆளா? நான் அவ்வளோ பக்தியா? <laughs> உன் பக்தியை வைத்துக்கொண்டு இப்படி நான் சொல்றேன், எலியா, எலிசா, தாவீது, பேதுரு, பவுலு இவர்கள் தங்களுடைய பக்தியை கணக்கிடவில்லை. இவர்கள் தங்களுடைய பரிசுத்தத்தை கன்சிடர் பண்ணவில்லை, தேவனுடைய வார்த்தையை கன்சிடர் பண்ணாங்கங்க. இவ்வளவுதாங்க மேட்ரு. தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். சரி சார், சரி சாமி, சரி சார் என்று எடுத்துக்கொண்டவர்களைத்தான் தேவனால் பயன்படுத்த முடிந்தது. ஏனென்றால் அவர்களால் மாத்திரம்தான் தேவன் தங்களை பற்றி சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட அவர்களால் மாத்திரம்தான் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனோடு நிற்க முடிஞ்சதுங்க. அவரை விசுவாசிக்க முடிந்தது, மற்றவர்களால முடியவில்லை. அருமையான தேவர்களே, தேவன் உங்களுக்கு பிரமிக்கத்தக்க ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி வைத்திருக்கிறார்னால், அந்த புனிதருடைய பலன் உங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. சில வசனங்களை வாசிக்கும் பொழுது you cannot resist, it is irresistible, தடுக்கவே முடியாதுங்க. அதனாலதான் நான் வசனத்தை விட்டு வெளியே போறது இல்லை. எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை தியானிக்க போறேன். நான் first I shall read the book of Jeremiah chapter seventeen verse five. மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயமல புயபலமாக்கி கொண்டு. மனுஷ பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், மசில் பலனை நம்புகிறவங்க, பேங்க் பேலன்ஸை நம்புகிறவங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. That group is vast majority. யாருல? தேவனுடைய பிள்ளைகளிலே தேவனுடைய பலத்தை குறித்து அறிந்தவர்கள் ஒரு சிலர் தான். வேதத்துல அப்படிதான் நடந்திருக்கு, சரிங்களா? ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், மனுஷனுடைய பலத்திலே நம்பிக்கை வைக்காமல் தேவனுடைய பலத்திலே இந்த நாளிலிருந்து உங்கள் நம்பிக்கை வைக்க போறீங்க. ஒரு வசனம் வாசிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதம் முதலாவது வசனத்திலே, உங்கள் பலனை நம்பாமல் தேவ கிருபையை நீங்க நம்புனீங்கன்னா தேவ பலன், புனிதரின் பலன் தானாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதம் முதலாவது வசனம். பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. பலவான்.
மாம்ச பலத்தை நம்புகிறவர்கள். நீ ஏன்பா ஈவில் திங்கில பெருமை பாராட்டுறா? உனக்கு கிருபை என்னாலும் ரெடியா இருக்குதா? இன்னொரு வசனம் வாசிக்கிறேன், ஐம்பத்தி ரெண்டு ஏழு மற்றும் எட்டாவது வசனங்கள். இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். எட்டாவது வசனம், நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். தேவனை தன் பலனாக எண்ணுகிறீர்களா? முக்கியங்க. தேவன் தருகிற பலன் அல்ல, தேவனே உங்களுக்கு பலன். நல்லா கவனிக்கணும். <laughs> ஐயா, தேவன் உங்களை ஆஸ் தூர இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறது இல்லைங்க. தேவனே உங்களுக்குள்ள ஆசீர்வாதமா வந்துட்டாரு. தேவனே பலனாக வந்து விட்டார். தேவனே ஞானமாக வந்து விட்டார். தேவனே உங்களை நீதியாக நீதியாக உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். இப்போ உங்ககிட்ட யாராவது கேட்கிறாங்க, who are யூன்னு கேட்டா, I am God's righteousness. From my head to toe I am God's righteousness. நீ யாருப்பா? எப்பா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ நீதியாக இருக்கிறேன். அதே போல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ பலனாக இருக்கிறேன். ஏன்? அவரையே உங்களுக்கு பலனாக்கிட்டார். எத்தனை பேர் நீங்க புரிந்து கொள்றீங்களோ தெரியல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. தேவன் உங்களுக்கு பலனை தந்து தருகிறவர் அல்ல, அவரே உங்களுக்கு பலனாயிட்டார். அந்த வசனம் என்ன சொல்றான்னு பாருங்க. தாவீதுக்கு என்ன வெளிப்பாடு? தேவனை தன் பலனாக எண்ணாமல். தேவன் பலன் தந்திருக்கிறாரே, அதை குறித்து எண்ணாமல் இல்லை, தேவனே தனக்கு பலனா இருக்காரு. இதை குறித்து தேவனுடைய சரீரமாகிய சபை அறியவில்லை. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு நம்பல. பவுலுக்கு வெளிச்சம் இருக்கு, இங்க தாவீதுக்கு வெளிச்சம் இருக்கு. நான் அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? யூதரன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, யாரை தேவன் தெரிந்து கொண்டாரோ அத்தனை பேருக்கும் தேவன் தன்னையே தேவ பலனாக மாற்றிட்டாருங்க. தன்னையே தேவ ஞானமாக மாற்றிவிட்டார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் எதை நம்பக்கூடாதா? உங்க செல்வத்தை நம்பக்கூடாது, உங்க பலனை நம்பக்கூடாது. அப்படி நம்புவீர்கள் என்றால் அநேக தீமைகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. அப்படி என்றால் என்ன பொருள்? எப்படி அங்கிள் எனக்கு நல்லா தெளிவா சொல்லித்தாங்களா? ஒன்றுமே இல்லப்பா. வேத வசனத்தை நீ விசுவாசித்தா போதும், ஓம் பலனை நம்ப மாட்டா. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். நீயோ கீழாகாமல் மேலாவாய்ன்னு சொல்லியிருக்கு.
இதை புரிந்து கொண்டீர்கள் என்றால், எதை நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு சாதாரண கிளர்க்கா இருக்கிறீங்க, அடிமட்ட கிளர்க்கா இருக்கிறீங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? எப்பா இந்த ஆபீஸ்ல நீ தான் சிஇஓ ஆக வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் தேவ பலனை நம்புகிறீர்கள். அது என்னது? இயற்கையான வழியிலே உங்களை உயர்த்தாது, சூப்பர் நேச்சுரலா உங்களை ப்ரொமோட் பண்ணும். எந்த அளவு ப்ரொமோட் பண்ணும்? இன்னைக்கு ஆடு, இன்னைக்கு ஒரு பியூனா இருக்கிறீங்க, இன்னைக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க. ஆண்டோடைய சித்தம் என்ன? அரசனாக உயர்த்தப்படுவது. Hallelujah. Thank you Lord for your goodness. அதாங்க இந்த செய்திக்கு தலைப்பு, புயபலமா புனிதரின் பலமா. புனிதராகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பலன், அந்த ஸ்ட்ரென்த்து, அந்த it is call divine strength, அது தெய்வீக பலன் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. ஹalleluya. ஓ thank you Lord. திரும்பவுமாக இந்த புக் ஆஃப் ஜெரமியா சாப்டர் செவன்டீனுக்கு நாம் போக போகிறோம் பாருங்களேன். நமக்கு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் அதைத்தான் தியானிக்க போகிறோம். எரேமியா பதினேழாவது அதிகாரத்திலே அந்த மாம்ச பலனை நம்புகிறவர்கள், தங்களுடைய சுய பலனை நம்புகிறவர்கள், தங்களுடைய சுய பேங்க் பேலன்ஸை நம்புகிறவர்களுக்கு இருக்கிற காத்திருக்கிற தீமைகளை பாருங்களேன். யார் சுய பலனை நம்புகிறவர்கள்? தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காதவர்கள். நீ தேவனுடைய வார்த்தையை விசுவாசிச்சா நீ தேவனை நம்புகிறா, தேவ பலனை நம்புகிறா. ரொம்ப சிம்பிள், இல்லை நோ காம்ப்ளிகேஷன் அத்தாளுங்க, காம்ப்ளிகேஷனே கிடையாதுங்க. வாசிக்கிறேன் பாருங்களேன். எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து அல்லது சுயநீதியின் மேல் நம்பிக்கை வைத்து, பேங்க் பேலன்ஸ் மேல் நம்பிக்கை வைத்து, நமக்கு சுத்தி நல்லா சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலம் ஆக்கி கொண்ட பீப்புள் தான் அநேகர் இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுவதற்கு இரவும் பகலும் பாடுபடுவாங்க. லகுவா ட்ரை பண்ண மாட்டாங்க, விசுவாசத்துல ட்ரை பண்ண மாட்டாங்க. எப்படியாவது நான் தலைகீழ நின்று என்ன செய்வேன், நாற்பது நாள் உபவாசம் பண்ணியும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் உழைச்சோம், எப்படியாவது நான் ஐஸ்வர்யவனாகி இந்த கடனை அடைத்து விடுவேன் என்று நம்புகிறவர்கள் மாம்ச பலத்தை நம்புகிறவர்கள். அவர்களுக்கு என்ன டேஞ்சர் இருக்குன்னு வாசிக்கட்டுமா? முதலாவது பாருங்க, அவர்கள் கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் உள்ள மனுஷன்.
சுயபலனை நம்புகிறவர்கள், முழங்காலை நம்புகிறவர்கள், சுய கிரியைகளை நம்புகிறவர்கள், கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள். இரண்டாவது, அந்தர வெளியில், அதாவது எரேமியா பதினேழு ஆறாவது வசனத்திலே, அந்தர வெளியில் கரளையாய் போன செடியை போல இருக்கிறவர்கள். அதாவது வறண்ட நிலத்துல நாட்டப்பட்டிருக்கிற செடியை போல இருப்பாங்க. அங்கே பசுமை இருக்காது, வறட்சி இருக்கும். அது என்ன செய்யும்? டிப்ரெஷன்ல கொண்டு விட்டுரும். நான் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேங்க. ரெண்டரை கோடி ரூபா கடன் இருந்தது. எப்படியாவது அடைத்து விடலாம் என்று இரவும் பகலும் வேலை செய்தேன். வர வர விசுவாசம் அற்று போய் முற்றிலுமாக என்னுடைய உழைப்பையும் என்னுடைய ஜபத்தையும் நம்பி இருந்து கடன் பிரச்சனையும் அதிகமாயிற்று. முகமே சோர்வா போச்சு. இன்னைக்கு அநேகர் அப்படித்தானே இருக்கிறீங்க. நம்முடைய சபைக்கு வருவார்கள், பிரச்சனைகளை சொல்லுவாங்க. சில குடும்பத்துல கணவன் டல்லா இருப்பாரு, மனைவி கொஞ்சம் பிரைட்டா இருப்பா, விசுவாசிப்பா. நான் சொல்லுவேன், சிஸ்டர் இந்த முகத்தை போட்டோ எடுத்துக்கிடுங்க, எவ்வளவு டிப்ரெஷன்ல இருக்காருன்னு. நம்ம சபைக்கு நீங்க மூன்று மாங்க மூன்று மாதம் வாங்க, இந்த முகம் மாறிவிடும். அதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ரெண்டு வாரம் வந்தாலே முகம் பிரைட் ஆயிடுது. ஏன்? அவர்கள் தேவ பலனை சார்ந்து கொள்ள துவங்குகிறார்கள். எப்படி? வார்த்தையை விசுவாசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு தான் சொல்லி இருக்குது என்று எடுத்துக்கொள்ள முடிகிறது. ரைட்? <laughs> ஹல்லேலூயா. பாருங்கள், கர்த்தரை விட்டு விலகுவாங்க. ரெண்டாவது, வறண்ட நிலத்துல இருக்கிற காஞ்சு போன செடியை போல இருப்பார்கள். மூன்றாவது, நன்மை வருகிறதை காண மாட்டார்கள். பக்கத்துல தான் இருக்கும் என்னது? ஆசீர்வாதம். பக்கத்துல தான் இருக்கும் தண்ணீர். தண்ணி தாகத்திலே செத்து போவான். உங்க பக்கத்திலே உங்க கையிலே இருக்குதுங்க. கிருபை பாருங்க, கிருபை. JASS Ministries வழங்கி இருக்கிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்திகள் ஆயிரத்திற்கும் அதிகமான லாங் மெசேஜஸ் இருக்குங்க. நன்மை வருகிறதை காண்றது. இதை கேட்டா போதுப்பா, எனக்கு விசுவாசம் வந்துடும். விசுவாசம் இருந்தா எல்லாம் கிடைச்சிரும். நாலேஜ் இல்லை. ஏன்? அவர்கள் சுய பலனை நம்புகிறவர்கள், தன்னுடைய புய பலனை நம்புகிறவர்கள், புனிதரின் பலத்தை குறித்த அறிவு இல்லாதவர்கள். நான்காவது பாருங்க, வனாந்தரத்தின் வறட்சியான இடங்களிலும் குடியில்லாத குடியில்லாத ஒவ்வொரு நிலத்திலும் தங்குவான். வனாந்தரத்துல ஆகாரம் இல்லாமல் அலைவான். யாரு? மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து புய பலனை நம்புகிறவர்கள், சுய முயற்சியை நம்புகிறவர்கள்.
அவர்கள் தேவ பலனை குறித்த அறிவில்லை, தேவனுடைய ப்ரொவிஷன்ஸை குறித்த அறிவில்லை, தேவனுடைய ப்ரொமோஷனை குறித்த அறிவில்லை, தேவனுடைய ப்ரொடெக்ஷனை குறித்த அறிவில்லை. ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, அந்த எரேமியா அழகா எழுதியிருக்கிறார் பாருங்க. அடுத்த ஒரு ரெண்டு வசனம் வாசிக்கிறேன். புனிதரின் பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள். புனிதர் என்றால் யார்? நம்முடைய கர்த்தராகிய தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள். அவர் அப்படி என்றால் என்ன? அவருடைய வார்த்தையை நம்புகிறவங்க. அவ்வளவுதான், அங்க வேற மேட்ரு கிடையாது. எப்ப நம்பணும்? நம்ப முடியாத சூழ்நிலையில நம்பணும். That's important. அதே கோலியாத்துங்க நாற்பது நாட்கள் வறண்டு போய் கிடந்தார்கள் சவுலும் அவருடைய சேனையும். கர்த்தர் நல்லவர் பாருங்க. அவர்கள் என்ன செய்வார்களாம்? கர்த்தரை விட்டு விலகுவார்களாம். முதல் தீமை என்னது? மனுஷ பலனை நம்புறது. அவன் என்ன இல்லை, எல்லா ஆர்மர்லாம் போட்டிருந்தான், ஆயுதங்கள் வச்சிருந்தான், நல்ல எக்ஸசைஸ் பாடி, இதைத்தான் நம்பினானே தவிர அந்த தாவீதை போல கர்த்தருடைய நாமத்தை குறித்து அறிவு இல்லை. எனவே கர்த்தருடைய நாமத்தில் உள்ள வல்லமையை குறித்த விசுவாசம் இல்லை. நூற்றுக்கணக்கான நபர்கள் சுகமடைகிறார்கள், தரித்திரத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். ஏனென்றால் நான் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள வல்லமையை அறிந்திருக்கிறேன். அது உங்களுக்காகவும் வேலை செய்யுமே. அதே எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனங்களிலே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுக்கு ஒரு நாலு ஆசீர்வாதம் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. திரும்பவும் நான் சொல்றேன், கர்த்தரை எப்படி அங்கிள் நம்புறது? ஒண்ணும் இல்லப்பா, உன்னை பற்றி தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள், அவ்வளவுதான், வேற பெரிய மேட்டர் கிடையாது. It is possible. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? கிருபை. எங்க செய்திகளை கேளுப்பா. நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத வாக்குத்தத்தங்களை நம்புவாய். ரெஜி சிஸ்டர் நம்புனாங்கங்க. எதை நம்புனாங்க? நம்ம செய்தி எண்பது செய்தியை கேட்டு விட்டார்கள். கணவன் இறந்து போனாரு, தூக்கி கொண்டு வீட்டுல போட்டாங்க. நம்ப முடியாத சூழ்நிலையில தேவனுடைய வார்த்தையை நம்பணும். அவங்க எதை நம்புற அளவுக்கு அவங்களுக்கு விசுவாசம் வந்துட்டு தெரியுமா? நீங்கள் என்ன செய்வீங்க? வியாதியஸ்தரை சொக்கமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோட எழுப்புங்கள், அப்புறம் என்னது, பிசாச துரத்துங்க. எப்ப மரித்தோரை நம்மளை எழுப்பிடலாங்கிற விசுவாசம் வந்துட்டு, அதுதான் கர்த்தரை நம்புவது. பேசுனாங்க, அருள் எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு பேசுனாங்கங்க. இருபத்தி ஆறாவது நிமிடத்திலே அவருடைய கணவனாகிய அருள் உயிரோட எழுந்து அதுல இருந்து ஒரு அரை மணி நேரத்துல என்கிட்ட பேசுறாரு. அந்த சிஸ்டர் பேசுறாங்க, பிரதர் நான் இதுவரைக்கும் உங்ககிட்ட பேசுனதே இல்லை, ஆனால் உங்களுடைய செய்திகள் எண்பது செய்திகளை கேட்டுட்டேன். என்னுடைய நான் பேசினேன், லாசருவே வெளியே வா என்று பேசுனது போல அருள் எழுந்துருங்க என்று பேசுனேன், இந்தாங்க என் ஹஸ்பண்டை பேசுங்கன்னு கொடுத்தாங்க. ரைட்? அப்போ அந்த கிராமத்தில் உள்ள அந்த படிக்காத, அதிகமாக படிக்காத ரெஜிஸ் ஸ்திரீனாலே தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க முடிந்ததே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க இதைத்தான் பயன்படுத்துறாங்கங்க. இரவும் பகலும் இதுல உள்ள செய்தியை கேட்டாங்க. அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், கிருபையை நம்புகிறவர்கள் அல்லது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், எட்டாவது வசனம் ஆசீர்வாதம். எரேமியா பதினேழு எட்டுல அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது. அப்படின்னா என்ன பொருள்? எப்பொழுதும் சப்ளை. தண்ணீர் என்றால் ப்ராஸ்பெரிட்டி. இப்போ உங்களுக்கு சப்ளை இருக்குங்க, பரலோக சப்ளை இருக்கும். தேவனுடைய வல்லமையை குறித்த அறிவு உங்களுக்கு தேவை. இரண்டாவது அந்த வசனம் என்ன சொல்லுது? கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதுல பெரிய அர்த்தம் இருக்குதுங்க. எங்க செய்திகளை நீங்க தொடர்ந்து கேளுங்க. எங்க ஆசீர்வாதம் இருக்கோ அங்க உங்க வேர் போயிட்டே இருக்கும். இதை விளக்க முடியாது, விளக்க முடியாதுங்க. மூன்றாவது உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? உஷ்ணம் வருகிறதை காண மாட்டீர்கள், பிரச்சனை வருகிறதை காண மாட்டீர்கள். உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருக்கும்படியாக. அருமையான தேவர்களே, தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆமா, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது, உங்கள் கூடாரத்தை அணுகாது, உங்க காம்பவுண்டுக்குள்ளே பிரச்சனை வராதுங்க. நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை உங்கள் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள். ஆமென். Thank you Lord for your goodness. மொத்தத்துல தேவன் கிருபையாக விசுவாசத்தினால் தங்களை தகுதிப்படுத்தி விட்டார். அது அவருடைய சுத்த கிருபையினால் வந்தது, என்னுடைய முயற்சியினால் அல்ல என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் புனிதரின் பலத்தை நம்புகிறவர்கள். அவர்கள் சுய பலத்தை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தேவனுடைய பலனே உங்களுக்கு போதுமானதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை என்ன செஞ்சிடும், இழுத்து கொண்டு வந்துடும். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. உன் பலத்தை நம்ப தேவன் கிருபையாக தந்த, பாருங்க, உங்க பலத்தை நம்பாம தேவன் உங்களுக்குள்ளே தேவ பலனாக வாசம் பண்ணுகிறாரே, அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் ஆங்கிலேயர்களானாலும் தமிழர்களானாலும் தெலுங்கர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். அவர் வருகிறவரெல்லாம் அங்கதாங்க இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாரு? தேவ ஞானமாகவும் தேவ பலனாகவும் இருக்கிறாருப்பா. எத்தனை பேர் இதை அறிந்து கொள்ள போகிறீர்கள்? எத்தனை பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு இன்பமயமான வாழ்க்கையை நீங்கள் வாஞ்சிக்கிறீர்கள்?
இதைத்தான் இயேசு கிறிஸ்து எட்டு முப்பத்தி ரெண்டுல சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விடுதலை என்றால் உங்களை இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி உயர்த்தி வாழ வைக்கிற அவரை அறிகிற அறிவுக்குள்ளா நீங்க வந்து கொண்டே இருக்கிறதற்காக நான் தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. ஓ thank you master. பாருங்க, உங்க பலத்தினால வருகிற அல்லது உங்களுடைய பிரயாசத்தினால் வருகிற நீதியை நம்புவது மனுஷ பலனை நம்புவது. ரோமர் ஐந்து ஒன்றை, ரோமர் எட்டு முப்பதை விசுவாசிப்பது தேவனிடத்திலிருந்து வர்றது. அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த வசனங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இதை நீங்க ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த நீதி தேவனிடத்திலிருந்து வருகிறது. இந்த ஒன்று இருபத்தி நாலு வாஸ்தவமே, தேவன் எனக்குள்ளே தேவ பலனாக வாசம் பண்ணுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அந்த தேவ பலன் உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகுது. அவர்கள்தான் யாரு? புனிதரின் பலத்தை நம்புகிறவர்கள். They are the one, they believe the supernatural provisions of our Lord. அவருடைய பலன் உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, ஆமா, உங்களுடைய பிரயாசத்தினால் வருவது என்னது? மனித நீதி, சுய நீதி. உங்களுடைய எக்ஸசைஸ் மசில் பலத்துல வருவது மனித பலன். நீங்க பிராக்டிக்கலா திங்க் பண்றீங்களா, அதுக்கு பேர் என்ன? மனித ஞானம். ரைட்? இவைகளை வைத்துக்கொண்டு உங்களாலே தேவனிடத்திலிருந்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்களுடைய பலன் குறைவுள்ளது, உங்களுடைய நீதி குறை உள்ளது, உங்களுடைய பக்தி குறை உள்ளது. எனவேதான் அவருடைய அனந்த ஞானத்தின்படி அவர் என்ன செஞ்சிட்டாரு? இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக வைத்து விட்டார், இயேசுவையே பலனாக வைத்து விட்டார், இயேசுவையே உங்களுக்குள்ள பரிசுத்தமாக வைத்து விட்டார். இதற்காக நீங்கள் எந்த பிரயாசமும் பட வேண்டியதில்லைங்க. Just you have to believe the written word of the Lord. எழுதி தந்திருக்கிற தேவனுடைய வார்த்தையை நீ விசுவாசிச்சா போதும், வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டியது இல்லைங்க. அதனாலதான் அழகா எழுதுறாரு பாருங்க, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். அப்படின்னா என்ன பொருள்? நான் நாற்பது நாள் உபவாசம் பட்டேன், தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அது பாவம். நான் விசுவாசத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன், அது புண்ணியங்க. பாவம் எது புண்ணியம் எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். விசுவாசத்தினால தான் நீங்கள் நீதிமான் ஆக முடியும். அந்த நீதிமானாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். You are not going to be a God's righteous. You are already God's righteous. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள்? ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்ற மிகு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் மறுபடி பிறந்த நாளிலே இந்த தகுதியை எல்லாம் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள்.
புனிதருடைய பலத்தையும் பெற்றுக்கிட்டீங்க. ஆனா அது எப்போ வெளிப்படுது என்றால், நீங்க இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டால் தான். நான் ஒரு உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு புரிந்து விடும் பாருங்க. சென்னையில கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் என்ன செய்யறேன், கார் ஓட்டுறேன், செல்ஃப் டிரைவிங் பண்றேன். டிரைவர் இல்லைன்னா நான் தான் டிரைவ் பண்றேன். அந்த தொண்ணூத்தோராவது வச நான் சங்கீதம் சொல்லுது பாருங்க, ஆ, உங்கள் பாதங்களை உங்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடி தேவ தூதர்கள் உங்களை சுமந்து கொண்டு செல்லுவார்கள். ஐயா, சத்தியத்தை அறியாத நாள் வரைக்கும் அது வேலை செய்யல. சத்தியத்தை சரியா அறிஞ்சோம் பாருங்க, ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட கார்ல வர்றது இல்லைங்க. அது வரைக்கும் கார்ல டெய்லி ஸ்கிராட்சு, அங்கங்க என்னது சின்ன சின்ன ஆக்சிடென்ட். Thank God, இந்த தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்த அந்த கிருபை என்ன சொல்லுது? நீ ஏற்கனவே நீதிமானாகத்தான் இருக்கிறாய், அது உன்னுடைய பிரயாசத்துல வரல, நீ விசுவாசத்தினால நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்கிற சத்தியத்தை நான் ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து கார்ல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லை. மாத்திரமல்ல, முன்னால பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் கேர்ஃபுல்லா போனாலும் யாராவது உள்ள வந்துருவாங்க. ஐயா, இப்போ எல்லாம் என் பக்கத்துல வருகிற டூ வீலர் எல்லாரும் ஒழுங்கா வண்டியை ஓட்டிட்டு போறாங்க. எனக்காக நியமிக்கப்பட்ட தூதர்கள் எனக்காக வேலை செய்கிறார்கள். ஏனென்றால் நான் என்னுடைய பலனை நம்பவில்லை. தேவன் எனக்கு வைத்திருக்கிற அத்தனை புரொவிஷனையும் நான் அறிந்திருக்கிறேன். எங்க செய்திகளை நீங்க தொடர்ந்து கேளுங்க, அந்த ஆசீர்வாதம் உங்களை வந்து அடையும். அது என்ன ஆசீர்வாதம்? நீங்கள் தண்ணீரில் ஓரமாய் தண்ணீர்ல வேறு விட்டிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அந்த செழிப்பில் நீங்கள் வாழுவீர்கள். நீங்கள் உஷ்ணம் வருகிறதை காண மாட்டீர்கள். பஞ்ச காலத்திலும் நூறு மடங்கு அறுவடை செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.